இப்போ இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம், இவ்வளோ உயிர் பலி ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஊடக செய்தியில வந்து பார்த்தீங்கன்னா, மூட்டை மூட்டையா சாராயம் விற்கிறதா, கல்வராயன் மலைப்பகுதியில் விற்கிறதா வந்து ஊடக செய்தி வெளியாகிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கையூட்டு பெற்று காவல்துறையுடைய நேரடி கண்காணில உதவி ஆய்வாளர்களுக்கு வாரந்தோறும் வந்து ஆட்டுக்கறியெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறான். சாராய வியாபாரி ஆட்டுக்கறி கொடுக்குறான், அவன் பிள்ளைங்களுக்கு வந்து வண்டி வாகனம் எடுத்து தரான், எல்லா வேலையும் செய்யறான். எல்லா சாராய வியாபாரிகளும் காவல்துறையோட எவனும் தொடர்பு இல்லைன்னு சொல்லவே மிச்சம். ஆனா பல மாவட்டங்களில் கைது பண்ணுவதாக தகவல் வரப்படுகிறது. சேலம் மாவட்டத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், வேலூர் மாவட்டத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எஞ்சிய இந்த சாராய வியாபாரிகளை ஏன் இதுவரை அந்த சாராய வியாபாரிகளை உங்களால் கைது செய்யப்பட்டால் அவனை சிபிசிஐடி புலனாய்வு செய்தால் கட்டாயம் உயர் அதிகாரிகள் இதில் மாற்றம் செய்யும். வந்து நகரப்பகுதியில் இருக்கிற சேரி பகுதியில மாத்திரம் புறமுதுக்கி மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு எந்த அரசு வந்தாலும் நடந்துச்சு. அது திமுகவா இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த இருவரும் கட்சியில் யார் ஆண்டாலும் எல்லா சேரியிலும் பாத்தீங்கன்னா சுகாதார சீர்.
Theechudar செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
Thee Chudar யூடியூப் நேர்காணல் நேயர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இப்ப கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல வந்து கடந்த ஒரு 3-4 தினங்களா வந்து மக்கள் கண்ணீரும் கம்பளமாக அழுகுரல் சத்தத்தோடு கருணாபுரம் சேரியை இன்று வந்து துயரச் சம்பவத்தில் இன்று பேரதிர்ச்சிக்குள்ளாகி நிற்கிற இந்த நிலையில் மனவலியோடு சில கருத்துக்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள.
இப்போ இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம், இவ்வளோ உயிர் பலி ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஊடக செய்தியில வந்து பார்த்தீங்கன்னா, மூட்டை மூட்டையா சாராயம் விற்கிறதா, கல்வராயன் மலைப்பகுதியில் விற்கிறதா வந்து ஊடக செய்தி வெளியாகிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ இழப்பு நடந்ததுக்கு அப்புறமும் திரும்பவும் அது நடக்குதுன்னா யாரோட தைரியத்தில் நடக்கிறதா நீங்க நினைச்சு பாக்குறீங்க?
காவல்துறை பட்ட வெளிச்சமா காவல்துறை வந்து பகிங்கரமா நம்ம காவல்துறை குற்றச்சாட்ட வேண்டியது இருக்கு. காவல்துறை இதுல ஒட்டுமொத்தமா பொறுப்பேற்க வேண்டும். காவல்துறை வந்து ஒரு சில உதவி ஆய்வாளர்களுக்கு காவல்துறை எஸ்ஐ இன்ஸ்பெக்டர், அதுவும் சொல்ல போனா காவல்துறையில ஆய்வாளருக்கும் உதவி ஆய்வாளருக்கும் இதுல வரைய சண்டை.
இப்ப கடந்த
இதுல இப்ப காவல்துறையில இருக்கிற நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறையில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதர கடநிலை காவல் துறையினர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க அதிகாரி தாங்க வாங்கி சாப்பிட்டான், பிரச்சனை இருந்தா அந்த அதிகாரி பார்த்துக்க போறான், நம்மளே போய் சம்பாதிக்க விட்டான்னு காவல் நிலையத்தில் கடநிலையில் இருக்கிற இவர்கள் சொல்கிற வேலையை செய்கிற கடநிலை காவலர்கள் கருதுவது சாராய வியாபாரிகளோடு கூட்டு சேர்ந்து கொண்டு அவர்களும் கொடுக்கிற மாமூலில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் உயரக அதிகாரிகள் தான். ஆக நமக்கு என்னன்ற மாதிரி அவங்களும் வெறுத்து போய் பேசுகிற அளவுக்கு இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் காவல் நிர்வாகத்துக்குள்ளே சலசலப்பு ஏற்படும். அரசு கேந்திரங்களை, ஆட்சியாளர்களை, காவல் நிர்வாகத்தை சுதந்திரமாக செயல்பட இங்கு விடுவதில்லை.
அவர்கள் கைகள் முழுவதுமாக கட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள். யார் என்பது நான் ஊடக நண்பர்களுக்கு தெரியும் என்பதை நான் அறிகிறேன்.
ஐயா, இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து இந்த கருணாபுரம் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய இடத்துல வந்து இருக்குங்க. பக்கத்தில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் இருக்குது, முன்னாடியே மகளிர் காவல் நிலையம் இருக்குது, காவல் நிலையம் இருக்குது, தாலுகா ஆஃபீஸ் பக்கத்திலே இருக்குங்க. இதை விட மத்திய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்திலேயே இருக்குது. இந்த பகுதியில் வந்து சாராயம் வந்து 24 மணி நேரம் கிடைக்கிறது எந்த வழியில சாத்தியம்? இது எப்படி இதுவே கிடைக்கிது? இதுக்கு யாரோட சப்போர்ட்ல இதை பண்ணாங்க நீங்க நினைக்கிறீங்க?
இந்த சாராய இந்த மெத்தனால் என்கிற இந்த இந்த கொடிய விஷத்தை கொண்டு வந்தது வந்து சேஷசமுத்திரம் சங்கராபுரம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட சேஷசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவரால் வந்து இந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜுக்கு கைமாறுது. அவருக்கு ஜோசப் என்பவர் ஒரு ஜோசப் என்பவர் மூலியமா அது கைமாறுது. அவர்கள் வந்து இப்போ வந்து புலனாய்வுல வந்து எங்கெங்கே ஆந்திர பிரதேசத்திலிருந்து வந்து அந்த எத்தனாலை வந்து வந்து செயல்படாத கம்பெனிகளிலிருந்து பழுதடைந்த எத்தனாலை கொண்டு வந்து இங்கே கொடுத்ததாக தகவல் அறியப்படுகிறோம். அது வந்து இது வந்து பெரிய மாபியா கும்பல், இது பெரிய அரசியல் பின்னணி இருக்கு என்பதை நம்ம கிட்டத்தட்ட மாபியா கும்பல் எங்கிருந்து வராங்கன்னா 18ஆம் தேதி காலையில 7 மணிக்கு எனக்கு ஒரு தகவல் வருது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியிலிருந்து மாமனும் மச்சானும் 2 பேரும் வந்து சாராயம் குடிக்கிறான். விடிய விடிய சாராயம் குடிச்சிட்டு விடிய காலம்ல 2 பேரும் வயிறு எரிச்சல் ஆகுது, கண் பார்வை மங்குதுன்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லி சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கிறாங்க. அங்க இருந்து கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கும் போது அவர் வந்து உயிரிழக்க நேரிடுது. அந்த தகவலை என்னோடு வந்து காலைல ஒரு 7, 7:30 மணிக்கு தகவலை ஷேர் பண்றாங்க. சொன்ன உடனே நான் வந்து உடனடியாக நான் வந்து இதுல சந்தேகம் இருக்குன்னா நீங்க காவல்துறைக்கு போய் நீங்க புகாரா எழுதி கொடுங்க, அல்லது மருத்துவமனையில போய் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துங்க. அவர் எதை அறிந்திருக்கிறார், எதனால் அவருக்கு உயிர் சேதம் நடந்தது என்பதை நாம் வந்து பிணக்கூறாய்வுல கண்டுபிடிக்க முடியும் என்பதை தகவலை நான் தெரிவித்த போது அந்த தோழர்கள் அந்த 2 நபர்களுக்கு நடந்த கொடுமை அடுத்தடுத்து உடனடியா அடுத்தடுத்து மரணங்கள் நிகழ
ஃபர்ஸ்ட் முதல் முதலா தகவல் தெரிவிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க சாராயம் தான் குடிச்சு இறந்தாங்களா என்பது இன்னும் முழுசா தெரிய வரலன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்து மரணங்கள் அடுத்தடுத்து நிகழும் போகும்போது உடனே தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இப்போ இது சம்பந்தமா ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த கேள்வி எழுப்பலாமா?
இல்லை,
அவர் சரியான முறை
இது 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 தவறு, இது தவறு, இது முற்றிலும் தவறு. தவறுன்றதுனாலதான் அவர் வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு என்ன மாவட்ட ஆட்சியர் என்ன செஞ்சிருக்கணும்? இப்ப வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்றீங்க? புயல் எச்சரிக்கை வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்றீங்க? புயல் எச்சரிக்கை வருது, கடலுக்கு யாரும் போகாதீங்க, வெள்ளம் வருது, காற்று கரையோட மக்கள்லாம் பாதுகாப்பா இருங்க, அல்லது அவங்களை மாற்று இடத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியது மாவட்ட ஆட்சியர் வருவாய் நிர்வாகத்தினுடைய நடவடிக்கை. அது மாதிரி வந்து கள்ளச்சாராயம் குடித்து செத்துவதாக வதந்தி வருகிற பொழுதே மக்களை உசார்படுத்திருக்க வேண்டும். அப்பொழுது இப்ப போட்டிருக்கிற இந்த மருத்துவ பரிசோதனை கேம்ப் எப்ப போட்டிருக்கணும்? 18ஆம் தேதி காலையிலே நீங்க இறக்கி இருக்கணும். அங்க ஒவ்வொருவரும் நீங்க பரிசோதித்திருக்கணும். அங்கே வந்து மருத்துவமனையில வந்து கூடுதல் மருத்துவர்களை அமர்த்தி இது வந்து சீர் வந்து உடல் மோசமான நிலையில் வருபவர்களுக்கு நீங்க பண்ண வேண்டிய மாவட்ட ஆட்சியர் அந்த கடமை தான் செஞ்சிருக்கணும். மக்களை அவேர்னஸ் படுத்திருக்கணும், மக்களை உஷார்படுத்திருக்கணும். இது மாதிரி வந்து காவல்துறை வந்து என்ன பண்ணிருக்கணும், அடுத்தடுத்து இந்த சம்பவங்கள் நடக்கிற பொழுது அந்தந்த இடங்கள்ல எங்கெங்க சாராய வியாபாரிகள் தற்போது இப்ப கடந்த 6 மாத காலமா எத்தனை சாராய வியாபாரிகள் வந்து எங்கேயும் சாராய கேஸ் போடாத இல்ல, எல்லா கேபிட்டல் ஏன் போட்டிருக்கிறீங்க. அந்த சாராய சமீப காலமாக சாராய வித்த சாராய வியாபாரிகளை கண்டறிந்து அவர்கள்ட்ட எத்தனால் போன்ற கள்ளச்சாராயங்கள் இருக்கிறதா என்பதை அறிந்து அவர்களை உடனடியாக வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். இது வரைக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எந்த கிராமத்துல எந்த காவல் நிர்வாகத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலும் கள்ளக்குறிச்சியோ சின்ன சேலமோ அல்லது வந்து கச்சராயப்பாளையமோ தியாகதுருகமோ ரிஷிவந்தியமோ சங்கராபுரம் பகுதிகளில் காவல்துறையினர் ஏன் சாராய வேட்டை நடத்தல? கேட்டா 3 நாட்களா நாங்க வந்து இந்த சம்பவத்தில் ரைட்டு, இந்த சம்பவத்தில் நீங்க இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கிற சுற்றுப்பற்றி இருக்கிற சாராய வியாபாரிகளை நீங்க ஏன் இன்னும் கைது பண்ணல? துறை சார்ந்த அதிகாரி கண்டிப்பாக மாட்டோம். சாராய வியாபாரி 1-2 பேர் அடிச்சு துருவி கேளுங்க. யாரா வந்து ரெகுலரா இப்ப வந்து இந்த வருஷத்துல 10 நாள் 20 நாள் வழக்குக்கு உள்ள போனவனு புடிச்சு கேட்டீங்கன்னா இந்த சாராயம் விற்கிறது உனக்கு எந்த காவல்துறை எந்த காவல் நிர்வாகத்துக்கு உட்பட்டு இருக்கிற, அப்ப அதிகாரிகளுக்கு உனக்கு என்ன தொடர்பு? அவங்க
பெரும்பான்மையா தலித் சமூகம் வசிக்கக்கூடிய இடம் வந்து இந்த கருணாபுரம் பகுதி. இந்த கருணாபுரம் பகுதியில வந்து இந்த கள்ளச்சாராயம் மட்டும் இல்லாம கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சாராய விஷயத்துல இந்த விஷ சாராயம் குடிச்சு இறந்தவங்கள வடநாட்டுக்காரங்களும் 2 பேர் அங்கிருந்து புழைக்க வந்தவங்களும் 2 பேர் இறந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த அரசு வந்து எந்த மாதிரி உதவியை செய்யும்? அடுத்தபடியா இந்த கருணாபுரம் பகுதியில வந்து இன்னமும் ஒரு மாவட்ட தலைநகர் இருக்கக்கூடிய இடத்துல, மாவட்ட தலைநகரா இருக்கக்கூடிய இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த கருணாபுரம் பகுதியில ஒரு தூய்மையான நிலை இல்லை. எங்க பார்த்தாலும் உள்ள போனீங்கன்னா ஒரு வாய்க்கால் வந்து மேலேயே ஓடிக்கிட்டு இருக்கு. இதனாலையும் கூட நேற்று அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் வரும்பொழுதும் வந்து தான் சுத்தம் பண்றாங்கன்னு சொல்லி அந்த ஏரியால ஒரு புகார் எழுந்திருக்கு. மற்ற நேரத்துல வந்து யாரும் வந்து இதை சரிப்படுத்தல அப்படின்ற புகார் எழுதிருக்கு. ஒரு மாவட்ட தலைநகர்ல இருக்க இந்த பகுதியில வந்து இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறமும் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கு. இதை பத்தி வந்து உங்களோட கருத்து என்னங்க?
இது இன்னும் சாபக்கேடு. இது சேரி மக்கள் வாழ்கிற பகுதிகளில் கட்டாயம் வந்து சுகாதார சீர்கேடு. கருணாபுரம் சேரியாக இருந்தாலும், அது சங்கராபுரம் அம்பேத்கர் நகர் சேரியாக இருந்தாலும் சரி, விழுப்புரம் பெரிய காலனியாக இருந்தாலும் சரி, டவுன்ல இருக்கிற சின்ன சேலம் காந்தி நகர் காலனியாக இருந்தாலும் சரி, துருகம் கஸ்தூரிபாய் நகராக இருந்தாலும் சரி, காந்தி நகராக இருந்தாலும், இந்த மாவட்டங்களில் மாத்திரமல்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நகர பகுதியில் இருக்கிற சேரிவாழ் மக்கள், பட்டியலினத்த சமூகம் வாழுகிற மக்கள் பகுதிகளில் மிக மிக சுகாதார சீர்கேடு. இது எந்த அரசியல்வாதியும் கண்டுகொள்வதில்லை. வந்து வாக்கு சேகரிக்க வருவதோட சரி, அதுல கூட ஒரு இடத்துல கூட்டி தான் அவங்க பேசுவாங்க. தெரு தெருவா போக முடியாது. ஏன்னா அந்த இடத்துல சாக்கடை இருக்கும், பன்னி மேயும், நாய் மேயும், அதோட மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், ஜனங்க குழந்தைகள் அதோடு விளையாண்டுட்டு இருக்கு. மிகப்பெரிய அசுத்தம், மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு. இந்த வாக்கு வங்கி சேகரிக்க வருகிற அரசியல்வாதிகளுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டுல எந்த டவுன்ல இருக்கிற நகரப்பகுதியில் இருக்கிற சேரிகளை எங்க சுகாதார மிகுந்து நீங்க காணப்பட்டிருக்கிறீங்க?
ஆனா ஒரு அரசியல்வாதிகள் வாழ்கிற பகுதிகளில் அல்லது ஒரு மெட்டா மிராசு வாழ்கிற பகுதிகளில் அல்லது வந்து ஒரு பெரிய ஜாம்பவான்கள் வாழ்கிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு மேல இன்னொரு ரோடு போடுவான், ஒரு சிமெண்ட் ரோடு மேல இன்னொன்னு போடுவான். மிக அழகான வந்து தெருச்சாலைகள் இருக்கும், ஆங்காங்கே குடிநீர் கழிவு தொட்டிகள் இருக்கும், ஆங்காங்கே வந்து வந்து குப்பை கொட்டுவதற்கான இடம் இருக்கும். ஆனால் மதுவில்லாத தமிழகத்தை உருவாக்க முன்வர வேண்டும். எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து மதுவில்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும், மரணங்கள் நிகழக்கூடாது என்பதை வலியுறுத்தி வருகிறார். அவருடைய கருத்துக்கு வலு சேர்க்கிற வகையில அனைவரும் முன்வர வேண்டும் என்கிற அறைகோலை விடுத்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது நன்றியை சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.